வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். அன்பர்களுடைய கடிதங்கள் தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவில் ஒரு அன்பர் எழுதியிருக்காரு, என்னுடைய தம்பிக்கு திடீர்னு மனநிலை சரியில்லாமல் இருந்தது. அவங்க எதுலேயும் ஈடுபாடு இல்லாமல் இருந்தாங்க, நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு மனநிலை சரியில்லை. அவங்க கர்மயோகி ஐயாவுக்கு கடிதம் எழுதுனாங்க. பலன் நல்லபடியாக அவங்க தம்பி மனநிலை சரியில்லாமல் இருந்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குணமடைந்து கொண்டு வந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் முழுமையாக அவங்க குணமடைந்து பழையபடி அவங்க வேலைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கின்றது, பிறந்திருக்கின்றது என்று அந்த அன்பர் கடிதம் மூலம் தெரிவித்திருக்கின்றார். மற்றொன்று, ஞாயிற்றுக்கிழமை தியான மையம் ஆரம்பித்திருக்காங்க ஒரு அன்பர் அவங்க வீட்டில். அந்த ஞாயிற்றுக்கிழமை தியான மையம் வரும் பொழுது அவங்க மனசில் இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படுதாம். தினமும் தியானம் நடத்த முடியாதா என்று அவங்க மனசில் தோன்றியது என்று அந்த அன்பர் கடிதம் மூலம் தெரிவித்திருக்கார்கள். ஒரு பஸ் கண்டக்டர் பஸ் டிரைவருக்கு கேன்சர் நோய். டாக்டர் ஆப்ரேஷன் செய்தார். கேன்சர் அளவு கடந்து முற்றிவிட்டதால் மீண்டும் அதை மூடிவிட்டாராம். ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. அந்த கேன்சர் இருக்கிற பகுதியை அவர் எடுக்கிறதுக்கு பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா உடம்பு முழுவதும் கேன்சர் பரவி இருக்கு. இது ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டு சர்ஜரி பண்ணதை அவர் க்ளோஸ் பண்ணியிருக்காரு. மீண்டும் அதை மூடிவிட்டார். வயிற்றை மூடிவிட்ட டாக்டரும் மற்ற டாக்டர்களும் டிரைவர் ஒரு வாரத்துக்கு மேலே உயிரோடு இருக்க மாட்டார் என்று அவங்க உறவினர்களிடம் சொல்லிட்டார். ஆஸ்பத்திரியின் தலைவர் என்ற முறையில் என் தாயார் டிரைவரை பார்க்க போனார். அதாவது ஒரு அன்பர் அவங்களோட ஆஸ்பத்திரி, அவங்க தலைவர் என்ற முறையில் அந்த டிரைவரை அவங்க பார்க்க போகிறாங்க. அவர் ஒரு பிளஸ்ஸிங் பாக்கெட்டு டிரைவரிடம் கொடுக்கின்றார். இது நடந்த 5 மாதம் ஆகின்றது. டிரைவர் வந்து அவர் மதரோட பிளஸ்ஸிங் பாக்கெட்டை கொண்டு போய் அவங்க அன்பரோட அம்மா வந்து ஆஸ்பத்திரியின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்றாங்க. அவங்க பிளஸ்ஸிங் பாக்கெட்டை அந்த டிரைவர்கிட்ட கொடுக்க ஒரு 5 மாதங்கள் ஆகி விட்டது. டிரைவர் வந்து குணமாகி மறுபடியும் அவர் வேலைக்கு சென்று விட்டார். அவருக்கு வலியோ இந்த கேன்சர்னால எந்தவித பிரச்சனையும் அவருக்கு இல்லை. கேன்சர் வந்து தன்னாலேயே படிப்படியாக குணமாகி விட்டது என்று அந்த அன்பர் வந்து கடிதம் மூலம் தெரிவித்திருக்கின்றார். சென்ற வாரம் ஒரு அன்பர் சொல்கிறாரு, சென்ற வாரம் என் நண்பனின் மகன் வந்து உடம்பு முடியாமல் இருந்தாங்க. தாயார் குழந்தையுடன் தனியாக இருந்தார். குழந்தை வந்து தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கு. காரணம் வந்து எதுக்கு குழந்தை அழுதுனே தெரியல. நான் குழந்தையை பார்க்கறதுக்காக அழுகையை பார்க்க போகும்போது குழந்தை அழுகை நிறுத்தவே இல்லை என்று என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தோம். ஸ்ரீ அன்னை பிரசாதத்தை குழந்தை தலையணையின் கீழ் வைத்தேன். ஆச்சரியமாக இருந்தது. குழந்தை நிம்மதியாக தூங்கியது. மதர் கிருபையால் என் கணவருக்கு மதுரையிலிருந்து நான் இருக்கும் ஊரான பொள்ளாரிக்கு மாற்றம் கிடைத்துள்ளதுன்னு ஒன்று என்று ஒரு அன்பர் வந்து தெரிவிச்சிருக்காரு. உண்மைதாங்க. நாங்களே வந்து சென்னையிலேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி திருக்கோவிலூர் போனோம். வேலை கிடைச்சது, கவர்மெண்ட் வேலை. ஒரு வருட காலத்தில் மறுபடியும் திருக்கோவிலூரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, ப்ரொமோஷன் கிடச்சி. அங்கேருந்து மதர் கிட்ட தீவிரமான பிரார்த்தனை வைத்தேன். ஏன்னா வந்து அது வந்து நான் சென்னை சிட்டிலேயே இருந்துட்டேங்களா, கிராமம்னும் போது எனக்கு அந்த சூழல் பிடிச்சா கூட அங்கே சுகாதாரமற்ற முறை வந்து எனக்கு பிடிக்கலை. அதனால எப்படியாவது அந்த ஊரில் என்ன செய்வாங்க, குழந்தைகளை வந்து கழிவறையில் விட மாட்டாங்க, ரோட்டு ஓரமாக உட்கார வச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனதுக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. இதை வந்து அந்த மக்களிடம் சொல்லி நம்மளால் மாற்ற முடியாது. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட நான் பிரார்த்தனையை வைத்து தீவிரமாக பிரார்த்தனை செய்து வந்தேன். நாங்கள் திருக்கோவிலூர் போய் கரெக்டாக 11வது மாதம் அவருக்கு ப்ரொமோஷன் மறுபடியும் லிஸ்ட்டு போட்டாங்க. அந்த ப்ரொமோஷனில் என் கணவருக்கு மறுபடியும் சென்னையிலே ப்ரொமோஷன் கிடைத்தது. ஸ்ரீ அன்னையின் பேரருள் தான் இதை சொல்லுவேன். ஏன்னா வந்து அவங்க இல்லாமல் நான் இல்லை. என் குடும்பம் வந்து மென்மேலும் வளர்ச்சி அடைந்து இப்போ ஒரு நல்ல நிலைமையில நாங்கள் இருக்க காரணமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தான். என்னோடய வாழ்க்கையில் அவங்க வந்தது வந்து என்னோட கஷ்டங்கள் அனைத்துமே போனது மட்டும் இல்லை, நம்ம கிட்ட சில மனிதராக பிறந்தாலும் அவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணங்கள், போராமை, ஆசை, அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதிகமாக பேசுவதுன்னா சிலவங்களுக்கு இப்போ ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் வளவளன்னு. ஸோ அந்த சில மதர் சொல்லுவாங்க, சில விஷயங்களை வந்து தவிர்த்திட வேண்டும் என்று. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம வந்தாவே நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் போய் பாசிட்டிவ் எல்லாம் நமக்கு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து அடுத்தவர்களிடம் பேசும் பொழுது நம் தேவையானதை மட்டும்தான் நமக்கு பேச தோன்றும். வளவலன்னு பேசுகிறதெல்லாம் நமக்கு வந்து மதர்கிட்ட வந்தாவே அந்த பேச்செல்லாம் பேசுகிறது வந்து முழுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி முழுமையாக குறைஞ்சிரும். என்னோட வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்களை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, என்னோட வாழ்க்கையில் வந்து எல்லா எதிர்மறைகளையும் நான் சந்தித்து வந்தேன். எல்லா எதிர்மறை நிகழ்வுகளிலிருந்தும் என்னை தற்காத்து அவங்க பாதுகாப்பு வளையத்துக்குள்ள என்னை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து நான் இதில் நிறைய பதிவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து ஷார்ட்டாக நான் வந்து சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய அவங்க வரலாறு, அன்பர்களுடைய அவங்களுக்கு நடந்த விஷயங்கள், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவு நான் தொடர்ந்து போடுற பாக்கியம் எனக்கு கிடைச்சதுக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நான் மனம் மாற என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் பெற்ற இன்பம் அனைவரும் பெறணுன்றது என்னோட ஆசை. நிறைய பேர் வந்து பண கஷ்டத்தில் இருப்பாங்க, கடனில் இருப்பாங்க, எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்து வாழ்க்கையை வாழ பிடிக்காம நகர்த்திட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்து வந்து இப்போ நல்ல நிலைமைக்கு இருக்கிறன்னா அது என்னை வந்து உதாரணமாக நான் சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கூடிய விரைவில்ன்ட்டு இல்லைங்க, நொடி பொழுதில் உங்கள் பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும் என்பதை நான் உறுதியாக சொல்லுவேன். அடுத்து தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து எழுதுகிற கடிதம், நம்ம 10 ரூபாய் காணிக்கை அனுப்புனா கூட அதுக்கு ரிசிப்டும் வந்துடும், அவங்கக்கிட்ட வந்து லெட்டரும் வரும், அதே மாதிரி பிளெஸ்ஸிங் பேக்கெட்டும் வரும். நான் மெயினாக வந்து கர்மயோகி ஐயாவுக்கு தான் நான் கடிதம் எழுதுவேன். அதே மாதிரி ஆசிரமத்துக்கு வந்து சிறப்பு தினங்களில் மகா சமாதியா ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மகா சமாதியான நாள், அப்புறம் நியூ இயர், இந்த மாதிரி அவங்க வந்து விசேஷமான நாட்கள், அவங்க பிறந்த நாள், இதுக்கெல்லாம் ஆசிரமம் போக சந்தர்ப்பம் அமைந்தால் நான் வந்து அங்கு கடிதம் எழுதி காணிக்கை வைத்து நான் உண்டியலில் போட்டுருவேன். அவங்கக்கிட்டையும் இதே முறை தான். அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங் பேக்கெட் வரும், லெட்டர் வராது. அதே மாதிரி அவங்க ரிசிப்ட்டும் கொடுத்துருவாங்க. ஸ்ரீ கர்மயோகி ஐயாவுக்கு நம்ம எழுதுகிற லெட்டருக்கு அவங்க வந்து எப்படி பிரார்த்தனை பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணுன்றதை அவங்க வந்து நமக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க லெட்டர் மூலமாக. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை நாம் பார்க்கலாம். நன்றி.